Chennai Pallavaram தொகுதி anakaputhur பகுதியில வீடுகளை எல்லாம் இடிச்சு தள்ளிட்டு கட்டாயமா மக்களை வெளியேற்றி சென்னைக்கு வெளியில பல கிலோமீட்டர் தூரத்துல தூக்கி போட்டுட்டாங்க திமுக அரசாங்கம். anakaputhurல காயிதே மில்லத் நகர், தாய் மூகாம்பிகை நகர், சாந்தி நகர், MGR நகர் மூன்றாவது தெரு பகுதியில அறுநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருந்தாங்க. பல தலைமுறையா இருக்கும் அவங்கள நீங்க எல்லாம் அடையாறு ஆத்தங்கரையே ஆக்கிரமிச்சு குடியிருக்கீங்க, அதனால வீட்டை காலி பண்ணுங்கன்னு கட்டாயமா இடிச்சு தள்ளி அப்புறப்படுத்திட்டாங்க. anakaputhurல ஜோதி ராமலிங்கம் நகர், திடீர் நகர், ஜோதி அம்மாள் நகர், சூர்யா நகர், மல்லிகைப்பூர் நகர் பகுதியில குடியிருக்கும் மக்களையும் வெளியேத்துறாங்க. ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில அடையாறு ஆற்றை பாதுகாக்க போறோம்னு கிளம்பி வந்து எளிய மக்களோட குடியிருப்புகளை இடிச்சு தள்ளிட்டாங்க. ஆனா பெரிய பெரிய நிறுவனங்களோட அடுக்குமாடி குடியிருப்புகளும் கம்பெனிகளும் அடையாறு ஆற்றங்கரை ஓரத்துல தான் இன்னமும் இருக்குது. அரசு ஆவணங்கள் அடிப்படையில anakaputhurல இடிக்கப்பட்ட வீடுகள் அடையாறு ஆற்றங்கரை ஆக்கிரமிப்பு இல்லைன்னு ஆதாரத்தோட சொல்றாங்க மக்கள்.
பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணோம். ரெண்டு வீடு சீலிங் வீடு, ரெண்டு வீடு போயிடுச்சு. அதான் பார்க்க வந்தோம். ஆ கரண்ட் இபி கொடுத்துருக்காங்க, வரி கட்டியிருக்கோம், டாக்குமெண்ட் நாங்கள் கைப்பட தான் எழுதுனது. அப்போ எல்லாம் தான் கொடுத்தாங்க. இப்போ அங்கே கீரைப்பாக்கத்துக்கு போனால் ஒன்றுமே இல்லை, அங்கே போய் இருக்க சொல்கிறாங்க. அதுதான் கஷ்டமாக இருக்குது.
கீரைப்பாக்கத்தில் போட்டாங்க, எல்லாத்துக்கும் மன உடைச்சலாகி போச்சாங்க. எதுவுமே கிடையாது. இப்போது நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டோம், சொந்தமாக வாங்கி தான் வந்தோம். ஆனால் ஆனால் ஒன்றா ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புன்னு சில அரசியல்வாதிங்க அதிகாரி வ வர்க்கத்தில் இருக்கவங்களாம் அது மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம், அதுக்கு பத்திரமும் வச்சுருக்கிறோம். நாங்கள் பத்திரம் போட்டு தான் வாங்கியிருக்கோம். அது ஆயிரம் ரூபாய் இருந்தால் நாங்கள் அன்றைக்கி வாங்கும்போது மூவாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம். அந்த இடம் பத்திரம் போட்டு கொடுத்துருக்காங்க, நூறுரூபா பத்திரம் போட்டு நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆனால் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க.
மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லாமல் இன்றைக்கி வந்து நிர்கதியாக நிற்கிறாங்க. அரசு வந்து மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வழங்க முடியலனாலும் அவங்களே தேடிக்கொண்டு ஏதோ ஒரு இருக்கிற சின்ன குடிசையில் அவங்க வாழ்நாள் முழுவதும் சே சேமித்த காசில் அந்த ஒரு வீட்டை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதே வந்து தரமட்டமாக்கி அது மேலே ஏறி நின்று நாங்கள் வந்து இதை வந்து போட்டு விட போகிறோம், உயிரினங்களை வளர்ப்ப போகிறோம்னு சொல்லிட்டு வந்து இதெல்லாம் வந்து யாருக்காகன்னு செய் செய்கிறாங்கன்னு தெரில. உயிரினங்களை வளர்க்கட்டும், எல்லாம் நீர்நிலைகள் இருக்கு இருக்கட்டும். ஆனால் வந்து இந்த பகுதி வந்து தண்டுக்கரையாக இருந்திருக்கு. நீங்கள் டாக்குமெண்ட்லாம் கூட இருக்குது. தண்டுக்கரையாக இருந்த பகுதி அதுக்கு முன்னாடி பார்த்தா கல்லாங்குத்து எண்பத்தி ஏழு வரைக்கும் கல்லாங்குத்தாக தான் இருந்தது. கல்லாங்குத்து இருந்து மக்கள் வசிக்கக்கூடிய இடம் தான், பட்டா தரணும். ஆனால் அந்த ம மக்களுக்கு பட்டா தராமல் தண்டுக்கரன்னு சொல்லி ஆக்கிரமிப்புன்னு சொல்லி இந்த கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது மக்களை வந்து அ- அகற்றுறது வந்து அஹ், அரசோட அராஜகம் தான் இது பார்க்க முடியுது.
ஆனா பெரிய நிறுவனங்களுக்கு ஒரு நியாயம், எளிய மக்களுக்கு ஒரு நியாயம்னு செயல்படும் stalin ஆட்சியில அவங்களுக்கு நீதி கிடைக்கல. மக்களோட பாதிப்பு என்னன்னு கேக்குறதுக்கு கூட ஊடகங்களுக்கு அனுமதி இல்ல. போலீஸ வச்சு அடக்குமுறை பண்ற திமுக ஊடகத்தையும் மிரட்டி செய்திய வெளியில வரவிடாம தடுக்கிறாங்க.
சொல்கிறேன் சார்.
பாதிக்கப்பட்ட இடத்துல ரோட்ல போய் எடுத்துட்டு என்ன சார் கேட்பீங்க?
சார் இங்கே எடுங்க சார், இங்கே வேண்டாம் சார்.
எங்க சார்?
இந்த இடத்துல
அப்ப அங்க கேமரா தெரியாதா? அந்த இடத்துல தெரியாதா?
சார் இங்கே சர்வேலன்ஸ் கேமரா இருக்கு, இங்கே யாரும் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அதைத்தான் சார், அங்க அங்க கூட தெரியாதா சார் கேமரா?
எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அதான் சார்.
அங்கே கூட கேமரா தெரியாதா சார்? இங்க அங்க தெரியாதா?
சார் நீங்கள் வந்து என்கிட்ட வேண்டாம்.
அதிமுக ஆட்சியில மக்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு. திமுக ஆட்சியில எல்லாத்தையும் விரட்டி விட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க மக்கள். சரி, பாதிக்கப்பட்ட anakaputhur மக்களுக்கு மாற்று இடம்னு சொன்னாங்களே, எங்கன்னு கேட்டா அவங்க குடியிருந்த இடத்துல இருந்து முப்பது நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. தைலாவரம், கீரப்பாக்கம், நாவலூர், பெரும்பாக்கம் இப்படி எல்லாமே காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்குது. சரி, புதிய குடியிருப்பு எங்க இருக்குன்னு தேடி பார்க்க நமது Naalai Namadhe குழு புறப்பட்டு போனோம். போனா போனா போய்கிட்டே இருக்குது. சென்னை ஏர்போர்ட் பக்கம் குடியிருந்த மக்களை காலி பண்ணி போக்குவரத்து வசதி இல்லாத ஒரு காட்டுக்குள்ள புதுசா குடியிருப்பு கொடுத்திருக்காங்க. புதுசா கொடுத்த அரசு குடியிருப்பு முன்னூத்தி தொண்ணூறு சதுர அடியில இருக்கு. ஒரு கிச்சன் சைஸ்ல வீட்டை கொடுத்து இங்க போய் இருங்கன்னு சென்னையை விட்டு மக்களை விரட்டிட்டாங்க. புது வீடுன்னு சொன்னாலும் இன்னமும் பேட்ச் ஒர்க் தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
எதுவுமே இல்லை சார். எங்களை எங்களை ஒரு ஒரு அகோதரி மாதிரி எடுத்துன்னு வந்து இங்கே போட்டாங்க. எங்கள் இருந்த வீடே பரவாயில்ல சார். அநியாயத்துக்கு இந்த பிளாட்டு பிளாட்டுன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாத, ஒரு கதவு கூட சரியாக இருக்க மாட்டேங்குது, எதுவுமே இல்லை, சுவிட்சு போர்டும் சரியாக இல்லை, எல்லாமே ஆட்டம் கொடுத்து போயிருக்கு சார். எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ஒரு எதுவுமே வாங்க முடியல, எதுவுமே சாப்பிட முடியல, ஒரு தண்ணி வசதி கூட இல்லை சார். தண்ணி வந்து குடிக்கிற தண்ணி சுத்தமாகவே இல்லை. நாங்கள் எப்படி தான் இருக்கிறது சார்? எங்களுக்கு எந்த ஒரு வசதியுமே இல்லை சார் எங்களுக்கு.
அதிகாரி வரேன், நேற்று வரேன்னு சொன்னார், நேற்று வந்தார், இன்றைக்கி வரேன்னு இன்றைக்கி காணோம். எந்த வசதியும் இல்லை. ஒரு மிஷினா, ஒரு க பதார்த்த கடையா, ஒரு டீ கடையா, ஒரு ஹோட்டலா, எதுவுமே இல்லை. அதுமாரி இருந்து நாங்கள் என்ன போய்க்கிறது, எப்படி போய்க்கிறது நாங்கள்?
நீங்கள் ஒரு வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, எப்படி பா சா சாப்பிட்றது? என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு தெரியல. குழப்பின்னு உக்காந்துக்கிறேன் நானே. அவன் கை கால் உழுந்ததை வச்சுக்கின்னு. மூணு பிள்ளைங்கள ஒரு பிள்ள செ ரெண்டு பிள்ள இருக்கிறாங்க, ஒரு பிள்ள செத்துட்டான். அஞ்சு வருஷம் ஆகுது கை கால் உழுந்து எங்கள் வீட்டுக்காருக்கு.
ஒரு ஹவருக்கு ஒரு வாட்டி ஒரு பஸ் வந்தால் நாங்கள் எப்படி வேலைக்கு போய் பிழைக்கிறது? இப்போ எனக்கு வீட்டுக்காரர் கிடையாது. நான் அங்கே இருந்தேன். என் பசங்களை நான் வந்து என் கஷ்டத்தால் நான் காப்பாற்றிட்டேன், வளர்த்துட்டேன். இப்போ இங்கே வந்து நாங்கள் எப்படி வேலைக்கு போக முடியும்? ஒரு ஹவருக்கு ஒரு பஸ் வருதுன்றாங்க. நேற்று போயிட்டு இரநூறுபா கொடுத்து வந்தேன் சார் நாங்கள் இந்த இடத்துக்கு ஆட்டோவில். இந்த ஊரை பக்கத்தில் இருந்து நாங்கள் இங்கே வர்றதுக்கு ஊ ஊரப்பாக்கம் இல்லை, ஆமாம், ஊரப்பாக்கத்துலேருந்து இங்கே வரத்துக்கு இரநூறுபா கொடுத்துட்டு வரோம் இந்த இடத்துக்கு வரதுக்கு. அதே மாதிரி இரநூறுபா கொடுத்துட்டு வந்தால் நாங்கள் எங்கள் வாழ்க்கை என்ன வருது? நாங்கள் வந்ததுலேருந்து வேலைக்கு போகல. எங்கள் யார் கொடுப்பாங்க எங்களுக்கு இப்போ சாப்பாடு காசு?
இந்த வர்ற பாதை உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கா?
சேஃப்டிலாம் ஒரே இதுவாக தான் இருக்குது. இருந்தாலும் பஸ் வசதி பண்ணி கொடுத்தா எங்களுக்கு போகிறதுக்கு வரதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எங்களுக்கு வேலைங்க இங்கேருந்து அங்கே திருசூலம் வரைக்கும் பல்லாவரம் வரைக்கும் எங்களுக்கு பஸ் விட்டுட்டாங்கனாக்கா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கொஞ்சம் எங்களுக்கு. ஏன்னா அங்கே தான் எங்களுக்கு பழக்கமே. இங்கே எங்கே எங்கள் வேலை வாய்ப்புலாம் எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தெரியல. அங்கே போனால் தான் எங்களுக்கு வேலை கிடைக்கும்.
அங்கே எல்லாமே வசதி எங்களுக்கு. பஸ் ஸ்டாண்ட், லாத்து பஸ் ஸ்டாண்டில் எல்லாமே வசதி எங்களுக்கு. இந்தாண்ட ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லாமே இருக்குது. பத்து பதினொரு மணிக்கு ரெண்டு மணிக்கு கூட போவோம் வருவோம். ஹாஸ்பிட்டலில் ஊசி போட்டுன்னு வருவோம். வேலை வாய்ப்பு செய்துட்டு ஒரு ரெண்டு மணிக்கு கூட வருவோம் நாங்கள்.
நைட்டு ரெண்டு மணி கூட வரலாம்.
ஆமாம், ஜல்லி போடுற வேலை தானே, ஒரு இரநூறு மூட்டை ஓட்டினா லேட்டாகும். அந்த வேலைலாம் செய்துட்டு ரெண்டு மணிக்கு நாங்கள் பஸ் விட்டு இறங்கி போவோம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது எங்களுக்கு. இங்கே எப்படி நாங்கள் வர முடியுமா? ஒன்றுமே இல்லை. நேற்று போனோம், ரேஷன் வாங்கிட்டு வரத்துக்கு போனோம் Anakaputhur க்கு. ஒரு நாள் ஆகுது போகிறதுக்கு, ஒரு நாள் வரத்துக்கு ஒரு நாள் ஆகுது. மணி நாலு மூணு ஆகி போகுது. நாங்கள் எப்படி சாப்பிட்றது, என்ன பண்ணுறது? நாங்கள் வாழ்வாதாரம் எங்கள் ஒன்று ஒன்றுமே இல்லை எங்களுக்கு.
வயரிங் கூட முடிக்காம வீடுகள் இருக்கிறதால இருட்டுல கொண்டு தள்ளிட்டாங்கன்னு வேதனையில புலம்புறாங்க மக்கள்.
நாங்கள் வந்து இன்றைக்கி எட்டு நாள் ஆகுது சார்.
ஆ, எட்டு நாளாக கரண்ட் இல்லாமல் தெரியுங்களா?
இத்தனை நாளும் சொல்லின்னு தான் இருக்கிறோம், பார்க்குறோமா வரோமா வரமான்றாங்க, வரமாட்டேன்றாங்க.
இந்த லைட்லாம் போட சொன்னீங்களா? கரண்ட்டுக்கு சொன்னீங்களா?
சொன்னேனே, சொல்லின்னு தான் இருக்கேன் நாலு அஞ்சு நாளாக.
ஆ ஆ
வராங்க பார்க்குறாங்க போயிடுறாங்க, வராங்க பார்க்குறாங்க போயிடுறாங்க.
ஆ ஆ.
எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறது?
இந்த ஃபேனில் நீங்கள் மாட்டினதா நீங்கள் இருந்ததா?
இதெல்லாம் நாங்கள் மாட்டினது சார்.
நீங்கள் மாட்டினதா?
ஆ மாட்டினோம், கரண்ட்டு தான் வரல.
ஆ ஆ.
குழந்தைங்க படிக்க வசதி இல்ல, வேலை வாய்ப்பு சுத்தமா இல்ல, போக்குவரத்து வசதி இல்ல, சேர்த்து வச்ச சொத்து எல்லாத்தையும் இழந்துட்டு கூலி வேலை கூட இல்லாம தவிக்கிறாங்க மக்கள்.
குழந்தைங்களாம் சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது. நாங்கள் எப்படி தான் என்ன தான் படிக்க வைக்க போகிறோமோ? எங்கள் பசங்க வந்து இங்கே இருந்தால் எங்கள் பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. எங்கே படிக்க வைக்கிறது? நாங்கள் அங்கே தான் போகணுமா இல்லை இங்கேருந்து எங்களை
ப்ரைவேட் காலேஜ் சேர்த்தாச்சு, ஃபீஸும் கட்டிட்டேன். இப்போ எடுத்துன்னு இந்த இடத்துல போட்டால் பசங்க, பொம்பளை பசங்க எப்படி போவோம் காலேஜுக்கு? ஒன்று அப்பயே சொல்லியிருக்கணும். திடீர்னு வந்து எடுத்துட்டாங்க. நான் ஃபீஸெல்லாம் கட்டிட்டேன். பல்லாவரத்தில் ஒன்று படிக்குது, மாங்காட்டில் ஒன்று படிக்கிறாங்க. நான் என்ன பண்ணது? ரெண்டு பொம்பளை பசங்க வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து எப்படி நான் காலேஜ் கிட்டுன்னு போகிறது? பஸ்ஸு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அடுத்த வாரத்தை காலேஜ் திறக்க போகிறாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் ஒன்றுமே புரியல, உட்காந்துருக்கேன். பசங்க படிப்பு போச்சு மெயினாக.
எந்த ஒரு கூலி வேலை செஞ்சு அந்த வீடு வாசல் கட்டி வச்சோம், என் பசங்களை படிக்க வச்சோம். பசங்க இடிஞ்சு உக்காந்துட்டாங்க. இன்றைக்கி படிக்கிறதுக்கு கூட எனக்கு தோணலை. எங்களுக்கு இந்த என் பையன் இது வரையிலும் என் வீட்டு பக்கம் வந்ததே இல்லை சார். என்ன நான் வரமாட்டாங்க, நான் வரல அப்படி சொல்லிட்டு அவன் எங்கேயோ இருக்கான் சார். அவன் இதுவரையிலும் என் வீட்டு பக்கமே இன்னும் வரவே இல்லை. என் வீ அவர் வந்து வேலைக்கு போகிறாரு, கூலி வேலைக்கு தான் போகிறாரு.
என்ன படிக்கிறாரு?
இது வரையிலும் ஒரு நாளும் என் புள்ள வந்ததே கிடையாது. அம்மா இவ்வளோ நாள் நம்ம சம்பாரிச்ச சொத்தே போயிடுச்சு, இதுக்கு மேலே எனக்கு அந்த பில்டிங்கே வேணாம்மா, எதனால எனக்கு நான் அந்த வீட்டுக்கு வரணும், நான் வரமாட்டேன், நம்ம பாப்பாங்க படிப்பெல்லாம் போகுதே, நம்ம எதுக்கு இருக்கிறது அப்படின்னு என் பையன் அப்படியே தாது கலங்குறான், அழுகுறான். இந்த அரசாங்கம் இப்படியெல்லாம் பண்ணலாமா? எவ்வளோ தப்பு.
எதனால் இப்படி பண்ணுறாங்க? நாங்கள் என்ன பண்ணோம்?
சென்னைக்கு மையமா ஏர்போர்ட் பக்கத்துல கிடைச்ச வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்த மக்களை சென்னைக்கு வெளியில காட்டுக்குள்ள கொண்டு போய் விட்டு எந்த அடிப்படை வசதியும் இல்லாத, வேலை வாய்ப்பு கூட இல்லாத குருவிக்கூடு மாதிரியான வீட்டுல அடைச்சு வச்சுட்டு எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்றாரு முதலமைச்சர் மு க stalin. கட்சிக்கு நன்கொடை கொடுக்கிற திமுக காரங்க பினாமியா இருக்கிற பெரிய நிறுவனங்கள் மட்டும் சிட்டிக்குள்ள இருந்தா போதும், ஓட்டு போட மட்டும் நாங்க வேணுமான்னு கேக்குற மக்களோட கேள்விக்கு ஆளுங்கட்சியான திமுக பதில் சொல்லித்தான் ஆகணும். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.